தாழையூத்து ஊராட்சிக்குட்பட்ட வடக்கு தாழையூத்தில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் கொண்டாட்டம். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு தாழையூத்து ஊராட்சிக்குட்பட்ட வடக்கு தாழையூத்தில் உள்ள மானூர் யூனியன் ஊராட்சி துவக்க பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று பள்ளியில் வைத்து நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் அந்தோணி சாமி அனைவரையும் வரவேற்றார். தாழையூத்து ஊராட்சி மன்ற தலைவரும் ஊராட்சி தலைவர்கள் கூட்டமைப்பு செயலாளருமான SVS beer Mohideen கலந்து கொண்டு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் காஜா மைதீன், கிளை செயலாளர் பெருமாள், பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் கவிதா, கிளை பிரதிநிதி ஜோசப் ராஜ், இளைஞர் அணி ரமேஷ், வார்டு உறுப்பினர் சாரதா மகேஷ், கிளை நிர்வாகி யாசர் அராபத், அதிசய ராஜா, ஆரோக்கிய ஆல்பர்ட், மாரியப்பன், சுப்பிரமணியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என்றும் நல்லா இருக்கணும். அவருடைய எழுச்சியான இளமையான சிரம அருமையான
அப்பா
ஒரு ஆளுக்கா கொடுங்க.
அப்படி வா, அப்படி வா. வாமா வாமா. அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே ஒவ்வொருத்தரா வாங்க, அப்படியே ஒவ்வொருத்தரா வாங்க.
தலைவர் எடுத்து விடுங்க, தலைவர் எடுத்து விடுங்க.
போ போ போ.
வா, அப்படி எடுத்து விடுங்க.
வாமா வா. அப்படியே வாங்க, அப்படியே வா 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 வா, வந்துருங்க.
அப்படி வா. அப்படி ஒவ்வொன்றா ஏறு.
இந்த பாருங்க, இந்த ஐயா சேர்ந்துருங்க, எல்லாம் சேர்ந்துங்க, சேர்ந்துங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படி வா, அப்படி வா, அப்படி பாப்பா வா.
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, வா.
கொடுத்துட்டே இரு, கொடுத்துட்டே இருங்க தலைவர், அப்படி கொடுத்துட்டே இருங்க. கொஞ்சம் ஓடட்டும் வீடு. தலைவர் கொடுங்க.
கட் பண்ண.